இதான் அவங்களுடைய கபருன்னு காட்டுவாங்க. நம்மளும் பார்த்து தலையாட்டிட்டு, உம்மு ஹபீபாவா, இதான் உம்மு சலம். அவங்க எங்க வர்றாங்க? அவங்களுக்கு என்ன வேலை இருந்துச்சு? ஹஜ்ஜிக்கு மக்காவுக்கு போயிருக்கிறாங்க. வேற எங்கேயும் சுற்றுப்பயணம் போகல. ஆயிஷா நாயகி மட்டும் யுத்தத்துக்காக நினைச்சிருக்கிறாங்க, அலியோட சண்டைக்காக வந்து பிரயாணப்பட்டு வந்திருக்கிறாங்க. பாக்கி எல்லாருமே அங்கே வாழ்ந்து அங்கே இபாதத்து பண்ணி அங்கே மடிஞ்சு மதீனாவுல மூத்தா போயிட்டாங்க. இப்ப நபிமார்களுடைய ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களுடைய கபர் கூட அங்க இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து அப்பட்டமான பொய். ஆனா டமாஸ்கஸ்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம். இப்ப இந்த கபூர்ல எவ்வளவு பொய் சொல்லிருக்காங்கிறது சொல்ல வர்றேன். டமாஸ்கஸ்ல வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து உபை இப்னு காப் அவர்கள், உபை இப்னு காப் யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலம் வரைக்கும் ஒரு மதீனாவுல தான் இருக்காரு. இந்த தராவிகள் கூட வரும்ல இரவு தொழுகையில ரெண்டு இமாமை உமர் ரலியல்லாஹு நியமிப்பார்கள். அதுல ஒரு ஆள் யாரு? உபை இப்னு காப். இன்னொரு ஆள் தமீமுத்தாரி. இந்த ரெண்டு பேரையும் மதீனாவுடைய மஸ்ஜித் நபவியில இமாமா நியமித்து பதினோரு ரக்கா தொழுவிக்குமாறு உமர் ரலியல்லாஹு அன்ஹு உத்தரவு போட்டார்கள் அப்படிங்கிற Hadhees முவத்தாவுல இருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல ஒரு மதீனாவுல இருக்கிறாரு, அபூபக்கர் காலத்துல மதீனாவுல இருக்கிறாரு, உமர் காலத்துல நல்ல வயசாகி போய் அவர் மதீனாவுல இருக்காரு. இதெல்லாம் இருக்கு. இந்த உமர் காலத்துல இவர் ஒரு எழுபத்தஞ்சு எண்பது வயசு ஆயிருக்கும். மதீனாவுல இமாமா இருந்து அவர் மதீனாவுல மௌத்தா போனார் என்பதற்கு ரெக்கார்டு இருக்கிறது. யாரு? உபை இப்னு காபு. ஆனால் உபை இப்னு காபுக்கு டமாஸ்கஸ்ல கபர் கட்டிவிட்டாங்க. திமிஷ்குங்கிற ஊர்ல, சிரியாவுடைய தலைநகரத்துல அங்க போனீங்கன்னு சொன்னா அங்க ஒரு குச்சி நட்டி வச்சு அட்டை போட்டு வச்சிருப்பாங்க. இதான் வந்து உபை இப்னு காபு சஹாபியுடைய கபரு. அப்ப உபை இப்னு காபு இங்க கொண்டு வந்தாங்க. அவர் மூத்தா போனது எங்க? மதீனாவுல தான். மதீனாவுல இயற்கையா மூத்தா போய் இயற்கையா அடக்கம் செஞ்சுட்டாங்க. தூக்கிட்டு வர வேண்டிய அவசியம்லாம் ஏற்படவில்லை. அதை பாதுகாத்து வைக்கக்கூடிய வசதிகளும் அந்த காலத்துல இல்ல. இப்படி ஒரு இதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து உவைசுல் கரணி அவர் ஒரு தாபி, ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்திருக்காரு. ஆனா ரசூலுல்லாஹ் பார்க்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த ஒருத்தர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்காமலே ரசூலுல்லாஹை ஏத்துக்கிட்டார். அவரை போய் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சந்திச்சாங்கன்னு அது பெரிய சம்பவம். அந்த உவைசுல் கரணிங்கிறவருக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, டமாஸ்கத்துடைய மேற்கு பகுதியில உள்ள கபர்ஸ்தான்ல அவருக்கு இடம் கொடுத்துட்டாங்க. யார்? உவைசுல் கரணிக்கு. அவர் சிரியாவுக்கே வந்தது கிடையாது. அவர் வந்து ஈராக்குக்கு போயிருக்காரு தவிர உவைசுல் கரணிங்கிற அவருடைய சுற்றுப்பயணம் அவருடைய வரலாறுலாம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவர் ஈராக்குக்கு போயிருக்கிறார், சிரியாவுக்கு போனதே இல்லை. சிரியாவுடைய தலைநகரம் தான் டமாஸ்கஸ். அப்ப டமாஸ்கஸ் கபர்ஸ்தான்ல ஒரு இடம் போட்டு இவர் தான் உவைசுல் கரணின்ட்டாங்க. இப்ப உவைசுல் கரணிங்கிற பேர்ல கபர் கட்டி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஹாலித் இப்னு வலீத் இருக்காங்கல்ல, அவங்க மதீனாவுல மௌத்தா போறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூட வசியத்துல அவங்க தான் எனக்கு தொழில் என்றெல்லாம் வசியத்தை செஞ்சுட்டு மௌத்தா போறாங்க. ஜனாதிபதி இருக்கும் பொழுது அங்கதான் மௌத்தா போறாங்க. ஆனால் அவருக்கு என்ன பண்ண, ஹிம்ஸ்ங்கிற ஊர்ல வந்து அவருக்கு கபர் போட்டு விட்டாங்க. அவர் மௌத்தா போனது எங்க? மதீனாவுல. அவருக்கு அங்க கபர் போட்டு விட்டாங்க. அதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து அலி இப்னு ஹுசைன் இப்னு அலி இருக்கார்ல, அதாவது அலியுடைய அலி ரலியல்லாஹு மகன் ஹுசைன், அந்த ஹுசைனுடைய மகன் பேர் அலி. அந்த அலி தான் Jainul Abdeen ஒரு பட்ட பேரு. அந்த பேர் அந்த Jainul Abdeen அவர் தான் மிச்சமானார் கர்பலாவுல, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. இவர் தான் மிச்சமானார் அந்த குழந்தை மட்டும். இவருக்கு என்ன பண்ணி விட்டாங்கன்னா எகிப்துல கபர் போட்டிருக்காங்க. அலி இப்னு அலி இப்னு ஹுசைன் இப்னு அலிங்கிற ஆளுக்கு வந்து ஈஜிப்டுக்கு மிஸ்ருக்கு போனீங்கன்னு சொன்னா இவருடைய கபர் கபரு Jainul Abdeen, Jainul Abdeen கபர்னு போட்டு வச்சிருப்பாங்க. அவர் ஏன்டா இங்க வந்தாரு, நம்ம மிஸ்ருக்கு வந்திருக்காரா, அவர் எகிப்துக்கு வந்திருக்கிறாரா, வரலாற்றுல உண்டான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. அவர் மதீனாவுல மூத்தா போனாரு, ஜன்னத்துல் பக்கியில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஜன்னத்துல் பக்கியில் மதீனா வாசிகளை அடக்கம் செய்வாங்களா கபிரிஸ்தான், அந்த கபிரிஸ்தான்ல தான் அவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. ஆனா அவருடைய கபர் எங்க இருக்குது? அவருடைய கபருங்கிற பேர்ல ஈஜிப்ட்ல வந்து அலி இப்னு ஹுசைன் இப்னு அலிக்கு வந்து அவர் கபரை போட்டு விட்டாங்க. அதே மாதிரி ஜாபர் சாதிக்கு ஒருத்தர் இருக்கார், அந்த பன்னெண்டு இமாம்ங்கிறாங்கல்ல, அதுல ஒரு ஆளு, அதாவது இந்த புரியாம ஓதுவாங்கல்ல, அவர் பேர் தான் ஓதுவாங்க, புரியாம பாத்தியா, புரியாம பாத்தியா கதாநாயகர் இருக்கிறாரு அவர் ஜாபர் சாதிக்கு. அவர் என்னடான்னு கேட்டா அவரு மதீனாவுல மூத்தா போறாரு. ஜாபர் சாதிக் மதீனாவுல வாழ்ற நல்ல மனிதர் அவர், அவர் பேர்ல இவங்க கெடுத்து விட்டாங்க. அந்த ஜாபர் சாதிக்குங்கிறவர் மதீனாவுல வாழ்றாரு, மதீனாவுல வாழ்ந்து மதீனாவுல மூத்தா போயிட்டாரு. அவருக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா மிஸ்ர்ல ஈஜிப்ட்ல அவருக்கு ஒரு கபரு, ஜாபர் சாதிக்கு ஒரு கபரு, அலி இப்னு ஹுசைன் இப்னு அலிக்கு ஒரு கபரை போட்டு இப்படி கபர்களை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். அதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப ரசூலுல்லாஹ்வுக்கு நெருக்கமான சஹாபி, ரொம்ப அன்பு செலுத்துவாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாப்பாவும் மோனும் ரொம்ப Islam த்துக்காக தியாகம் செய்தவர்கள். அந்த அவங்க வந்து கடைசியில வந்து சஹாபாக்கள்ல கடைசியா மூத்தா போனவர் அவர் தான். ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபாக்கள்லயே கடைசியா மூத்தா போனார். இவருக்கு பெரிய ரெக்கார்டு என்னன்னு கேட்டா ஜாபீருக்கு வந்து மொத்த சஹாபாக்கள்ல கடைசி மூத்து இவர் தான், ஜாபீர் தான். மதீனாவுல மூத்தா போறார், இவர் தான் கடைசியா மூத்தா போனார். இவ்வளவு ரெக்கார்டு இருக்கிறது. ஆனா இவருக்கு என்ன சொன்ன ஹர்ரான்ங்கிற ஊர்ல கொண்டு போய் நினைச்சிட்டாங்க, கபருக்கு இடம் கொடுத்துட்டாங்க. அப்படி மூத்தா போன ஒரு இடம் ஒண்ணு, இவங்க வந்து இங்க ஒண்ணு கபரை போட்டு விட்டாங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய நாலு புதல்விகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ரெண்டு புதல்விகள் வந்து அவங்க வாழும்போது மூத்தா போயிட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புதல்விகள்ல ஒன்னாவது புதல்வி நாலாவது புதல்வின்னா ரசூலுல்லாஹ்வுக்கு பிந்தி மூத்தா போறாங்க, நபும் ஃபாத்திமாவும். நடுவுல உள்ள ருக்கையா உம்மு குல்சும் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உசுரோட இருக்கும்போது மூத்தா போயிடுறாங்க. எங்க மூத்தா போறாங்க? மதீனா மூத்தா போறாங்க. இது புகாரி முஸ்லிம்ல உள்பட இந்த இதுக்கு வந்து ரெக்கார்டு இருக்கிறது. உம்மு குல்சும் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் மகள் உம்மு குல்சும் மூத்தா போனதுக்கும் வந்து ருக்கையா மூத்தா போனதுக்கு புகாரில் கூட நீங்கள் பார்க்கலாம், மூவாயிரத்தி நூத்தி முப்பதாவது Hadhees ல பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மகளை அவர் உஸ்மான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. பத்ர் போர் நடக்குது, பத்ர் போர் நெருக்கடியான கட்டத்தில் இருக்குது. அதுல உஸ்மான் கலந்துக்கிறல. ஏன் கலந்துக்கிறலன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் வர வேணான்ட்டாங்க. ஏன்னா அவங்க மகள் வந்து அப்ப சீரியஸா இருக்கிறாங்க, சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கிறாங்க ஒரு மகள். அது அந்த மகள் மூத்தா போயிருவாங்கிற கண்டிஷன்ல இருந்ததுனால நீ என் மகளை பாத்துக்க, அவங்க சீரியஸா இருக்கிறாங்க, நீ பத்ருக்கு வர வேணாம் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்க, அவருக்கு பத்ர்ல இருந்து விடுதலை கொடுத்தாங்க.
கொடுத்து விட்டு பத்ர்ல கலந்து கொண்ட போராளிகளுக்கு என்ன பங்கு வைப்பாங்களோ அது உஸ்மானுக்கு ஒரு பங்கு போடுங்க, அது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வேலையில் அவர் இருக்கிறார், நான் தான் அவர் வரல, வரணும்னு அவர் சொன்னார், நான் தான் வரேன்னு சொல்லியிருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த போரில் கிடைக்க பொருள்களை பங்கு வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அதுல அவருக்கு ஒரு பங்கு கொடுத்தாங்க. பத்ருக்கு போகாமலே பத்ர் போராளிகளுடைய பங்கு அவர் கிடைத்தது. பத்ருடைய வெற்றி செய்தி வருது, இந்த மரண செய்தி ஆயிருது. பத்ருடைய வெற்றி செய்தியோட வர்றாங்க, உஸ்மான் ரலியல்லாஹுடைய மனைவி அவங்க வந்து மூத்தா போயிடுறாங்க. அப்ப வந்து இது ரசூலுல்லாஹ் வாழும் போதே மூத்தா வராங்க மதீனாவுல. இவ்வளவு தெளிவாக புகாரில மூவாயிரத்தி நூத்தி முப்பதுல இருக்கிறது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கையா தான் மூத்தா வராங்க. ருக்கையா அவர்கள் மரணிக்கும் பொழுது இந்த மாதிரி உஸ்மானுக்கு பங்கு கொடுத்தாங்க. அந்த உஸ்மான் தான் அந்த கையால உங்களை மனைவி அடக்கம் பண்ணாங்க, மதீனாவுல நடந்துச்சுங்கிற செய்தி வந்து ஹாக்கிம்ங்கிற நூல்ல நாலாவது வால்யூம்ல ஐம்பத்தி மூணாவது பக்கத்துல இருக்கிறது. அதே மாதிரி உம்மு குல்சூம்ங்கிற ரசூலுல்லாஹ்வுடைய இன்னொரு மனைவி என்ன செய்யறாங்க, இன்னொருடைய மகள் என்ன செய்யறாங்கன்னா ரபியுல் அவ்வல் மாசம் எட்டாவது வருஷத்துல ருக்கையா மூத்தா போறாங்க. உம்மு குல்சூம் வந்து ஒன்பதாவது வருஷத்துல ஷாபான் மாசத்துல மூத்தா போயிறாங்க. ஒரு வருஷத்துல ஒரு வருஷம் அவங்க வாழ்க்கை நடத்திருக்காங்க. ரெண்டு மனைவியுமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உயிரோட இருக்கிற காலத்திலேயே மூத்தா போயிடுறாங்க. அதனால அவர் கூட துன்னூரைன் பேரு. அவனுக்கு பேர் என்ன? துன்னூரைன், இரண்டு ஒளிகளுக்கு உடையவர். ரசூலுல்லாஹ்வுடைய ரெண்டு மகளை கல்யாணம் பண்ணதுனால ருக்கையாவை கல்யாணம் பண்ணாரு, அப்புறம் உம்மு உம்மு குல்சூமை கல்யாணம் பண்ணாரு, அப்புறம் ருக்கையாவை கல்யாணம் பண்ணார் இல்லையா. ரெண்டு ஒளிகளுக்கு சொந்தக்காரன்னு ஒரு உஸ்மான் துன்னூரைன்னு சொல்லுவாங்க. இரண்டு நூறுக்கு சொந்தக்காரரு, நூறுனா பிரகாசம் ஒளி. அப்ப இந்த உஸ்மான் ரலியல்லாஹுடைய மனைவியான ரசூலுல்லாஹ்வுடைய புதல்விகளான இவங்க ரெண்டு பேரும் எங்க மௌத்தா போனாங்கன்னு அவ்வளவு தெளிவாக இருக்கிறது. ஆனா என்ன பண்ணிட்டாங்க என்று கேட்டா சிரியாவுல கொண்டு போய் அவங்களுக்கு கபர் போட்டுருக்காங்க. யாருக்கு? ரசூலுல்லாஹ்வுடைய மகள் உம்மு குல்சூமுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய மகள் ருக்கையாவுடைய கபருன்னு காட்டுறாங்க, படம் போட்டு காட்டுறாங்க. எவ்வளவு இந்த கபர்ல அநியாயம் பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த கபர் நம்பிக்கைக்குரியது இல்லை. இப்ப சஹாபாக்கள் கபர் எப்படின்னா இப்ப நம்ம ஊர்ல என்னெல்லாம் பண்ணிருப்பாங்கன்னு பாருங்க. சவுளம் இதுங்கிறான் அப்படிங்கிறான், எல்லாம் பொய்யா இருக்கும்னு நினைக்க வேண்டியது. சஹாபாக்கள் ரெக்கார்டு இருக்குது, இந்த ஊர்ல இருந்தாங்க, இந்த ஊர்ல மூத்தா போனாங்க, இத்தனை வருஷம் மூத்தா போனாங்க, இத்தனை தேதி மூத்தா போனாங்க என்றெல்லாம் ரெக்கார்டு உள்ள ஆளையே வேற இடத்துல கொண்டு அடக்கம் பண்ணாங்கன்னா ரெக்கார்டு இல்லாத ஆட்கள் என்ன பண்ணிருப்பாங்க? இருக்கிற எந்த அஜ்மீர் காஜாங்கிறாங்க, அஜ்மீர் காஜா தானா வேற என்னமா நமக்கு சந்தேகம் வருது. அஜ்மீர் காஜாங்கிற உண்மை அஜ்மீர் காஜா தானா, ஏர்வாடி இப்ராஹிம் இப்ராஹிம் சாஹிப் தானா வேற யாருமா? உண்மையில அங்க அடக்கம் பண்ணி கபர் இருக்கா? இந்த ஒண்ணு நம்ம எல்லாத்திலும் சந்தேகப்பட வேண்டியிருக்கு. அந்த காலத்துல அந்த அரபு மொழி தெரிஞ்சவர்கள், Hadheesகளை படித்தவர்கள், அதெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்தை இப்ப அடிச்சாங்கன்னு சொன்னா மார்க்கம்னு தெரியாது நம்ம நம்மள்ட்ட என்னெல்லாம் பண்ணிருப்பாங்க. அப்ப இருக்கிற அம்புட்டு கபர் சந்தேகம், நைன்டி நைன் பர்சன்ட் சந்தேகப்பட்டுடலாம், இது இருக்கா சாத்தியம் இல்லைன்னு சொல்லி. அப்ப அவங்களுக்கு அது மாதிரி கபரை பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், அவங்க மத்திய மக்காவுல மூத்தா போறாங்க. மக்காவுல மூத்தா போய் என்ன பண்றாங்க, அவங்க வசியத் பண்ணிட்டாங்க, மூத்தா போற நேரத்துல என்னை மக்கா அடக்கம் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஹிஜ்ரத் பண்ணி வந்துட்டாரு. ஹிஜ்ரத் பண்ணவர்கள் அங்கே போய் அடக்கம் பண்ணணும்னு சொன்னா நல்லா இல்ல, ஊருக்கு வெளியே என்ன அடக்கம் பண்ணிருங்க, ஹரம் எல்லையை தாண்டி ஊருக்கு வெளியே என்ன அடக்கம் பண்ணுங்கன்னு வசியத்து பண்ணிட்டு மக்காவுல மூத்தா போயிட்டாரு. ஊருக்கு வெளியே அடக்கம் பண்ணப்பட்டிருக்காரு. மக்காவுக்கு வெளியே அவுட்ல அந்த கபர்லாம் இப்ப உங்களுக்கு இருக்கான்னு நினைக்கிறேன். சவுதி அரசாங்கம் வந்து எல்லாம் காலி பண்ணிருக்கோம், இடம் தெரியாம ஆக்கியிருக்கோம், இருக்கணுமா தெரியல. மக்காவுக்கு வெளியே அடக்கம் செய்யப்பட்டார் என்பதற்கு Hadhees ஆதாரம் இருக்கிறது. ஆனா என்ன பண்ணிட்டாங்க என்று கேட்டா ஜசீராங்கிற ஊர்ல கொண்டு அவர் கபரை போட்டாங்க. இப்படி நிறைய பண்ணிருக்காங்க. இதை விட ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தான் தப்பிய வாசனை பண்ணிருக்காங்க. ஏன்னா அவர் உட உடம்பு ஒரு பக்கம் தலை ஒரு பக்கம் வெட்டி விட்டாங்க இல்ல, தலைக்கு ஒரு கபர் உடம்புக்கு ஒரு கபர். இப்படி வந்து அதுல நிறைய கூத்துக்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அற்புதமான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாளை தினத்துக்கு பார்ப்போம்.